கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம மாடு எடுத்து கொடுக்கணும். தரமான மாடு தான் நமக்கு கிடைக்கும். ஆகாத போகாத இருக்காது. 100க்கு 100 தரமான மாடு தான் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும்.
நிறைய பேர் சுழி முக்கியமா சுழி பார்த்து எடுக்கிறாங்க.
கண்டிப்பா.
நம்ம எல்லாமே சுழியில தெளிவா இருக்கும்.
சுழி சுத்தமா தானே இருக்கு. சுழி சுத்தம் இல்லைன்னா மாடு 100க்கு 99% வாங்க மாட்டோம். ஒரு சில பேர் சுழியை பத்தி பிரச்சனை இல்லை. இப்ப சுழி மாடு வந்து கறக்காதுங்கிறதெல்லாம் சும்மா. சுழி இருக்கிற மாடு நல்லா தான் கறக்கும்.
சரி.
தமிழ்நாட்டுல தான் விரும்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் பாத்தீங்கன்னா. அண்ணா அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. ஆனா Mohan Dairy Farm பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாச காலமா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க. நல்லா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கிராஸ் டைப் மாடு, pure HF, pure Jersey, Jersey cross, red Sindhi எல்லா மாடுமே கிடைக்கணும். வேணுங்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்னா. வேணுங்கன்னா கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் பக்கத்துல மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குன்னா வேணுங்க நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல வீடியோ பார்த்து அனுப்புறவங்களும் பணம் பே பண்ணாங்கன்னா மாடு கொண்டு வந்து வந்துருங்கண்ணா.
சரிங்க.
அதனால உங்களுக்கு எப்படி மாடு பிடிக்குதோ அவங்க நேர்ல பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்து கூட வாங்கிக்கலாங்கண்ணா. வாங்க ஒவ்வொரு மாடும் நம்ம பண்ணையில் இருக்கிற மாட்டை ஒன்று தொடர்ச்சியா பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
இந்த மாட்டை பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடுண்ணா. பாத்தீங்கன்னா நல்லா ரெட் சிந்திக்கான உள்ள அப்படியே கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் தும்முல் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கும். தும்முல் இருக்கும். பியூர் ரெட் சிந்தினே நம்ம சொல்லலாம். இது நல்ல ஒரு ஃபுல்லா பாடி அமைப்பான மாடுனா நல்ல ஒரு 15 to 17 litre கறக்கும்.
சரிங்க.
கிராஸ் மாட்டுல எல்லாம் குணம்னா அது பாருங்க, கிராஸ் மாட்டுலயே சரியான குணம். நல்லா ஃபுல்லா இன்னும் மடி எடுக்கணும்.
சரிங்க.
இந்த கண்ணு போட பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் ஆகணும். ஒரு 6 to 7 நாள் 10 நாளுக்குள்ள கண்ணு போட்டுனா நல்லா கறக்கணும். இந்த மாட்டோட பாலை பாத்தீங்கன்னா எறும் பால் தோத்து போயிருந்தோம்.
சரிங்க.
ஃபுல்லா ஃபேட்டஸ் நமக்கு இந்த மாட்டை கவலைப்படவே தேவையில்ல. நல்லா ஃபுல்லா எறும் பாலாட்டு இருக்கும்.
கிட்டத்தட்ட அப்படியே நாட்டு மாடு கிராஸ் தான் இல்லைங்களா?
ஆமாண்ணா, இந்த மாடு விருப்பப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கண்ணா. பியூர் ரெட் சிந்தினா பாத்தீங்கன்னா ரெட் பாத்தீங்கன்னா டார்க் ரெட்டா இருக்குண்ணா. ஆனா அந்த ரெட் சிந்தி மாட்டோட விலையை பாத்தீங்கன்னா 78,000. அடுத்த மாட்டை பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஜெர்சி மோளைங்கண்ணா. நல்ல ஒரு அளவு மாட்டுல நல்லா ஒரு 20 லிட்டருக்கு பக்கமா கறக்கணும். இன்னும் கண்ணு போட பாத்தீங்கன்னா ஒரு வாரம் எடுத்துக்கணும். ஃபுல்லா மடி வரும்ண்ணா.
சரிங்க.
நாலு காம்பு நல்ல இடைவெளினா, நல்ல நரம்படிங்கண்ணா. அளவான மாடுங்கண்ணா. அளவான மாட்டுல நல்லா அதிகமா கறக்கக்கூடிய மாடுண்ணா அது. இந்த மாட்டோட விற்பனை விலையை பாத்தீங்கன்னா 69,000ண்ணா.
69ங்களா?
69ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. நான் அடுத்து இதை பாருங்க, இது ஒரு செவல சட்டைண்ணா. 6 பல்லுண்ணா, ரெண்டாம் நீத்து கிடையாதுண்ணா.
சரிங்க.
இந்த கண்ணு போட ஒரு 15 நாள் ஆகுண்ணா. நல்லா ஃபுல்லா மடி எடுத்தாண்ணா கண்ணு போடும்.
சரிங்க.
சுழி சுத்தனா கொஞ்சம் நல்லா மடி வந்தா தானே அந்த மாட்டோட டீட்டெயில் பூராமே தெரியும்.
சரிங்க.
நல்ல பியூர் ஜெர்சி கிராஸ்ண்ணா. இந்த மாட்டோட விலையை பாத்தீங்கன்னா 76,000ண்ணா.
சரிங்க.
மாடு கொஞ்சம் கடகடன்னு தெரியுதுண்ணா.
அடுத்து இப்போ இது பாருங்க, இது ரெண்டு பல்லுனா கருப்பு சட்டனா, பியூர் ஹெச்எப்னா அது.
ம் ம்
ஆமாண்ணா, கண்ணு கிடையாது, கண்ணு போட்டிருக்காங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா 62,000.
சரிங்க. இது எத்தனாவது ஈத்துண்ணா?
தலையீத்துண்ணா.
தலை ஈத்து.
தலையீத்துல நல்லா பியூர் ஜெர்சி, அந்த ஹெச்எப் கிடையாது, கண்ணு கிடையாது, கண்ணு போட்டிருக்குண்ணா.
கண்ணு போட்டுருச்சுங்க. சரி, ஓகேண்ணா.
ஆமாண்ணா, ஒரு 13 லிட்டரு கறக்கணும்.
இதெல்லாம் கறவையெல்லாம் எப்படி எப்படி?
அது 13 லிட்டர் வரைக்கும் கறக்கணும்.
13 லிட்டர் வரைக்கும் கறக்கும். தலை ஈத்துலேயே அவ்வளோ கறக்குங்கண்ணா.
தலையத்துல 20 லிட்டர் கறக்கிற மாடு கூட இருக்குதுண்ணா.
சரிங்க
தலையத்துல 20 லிட்டர் கூட கறக்கிற மாடு இருக்குது. இது ஒரு 7-6 ஈஸியாக கறக்கணும்.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இது பாருங்கண்ணா, இது ஒரு பியூர் ஜெர்சி மாடுண்ணா.
ம்
2 நாள் ஒரு 20 லிட்டர் நெறி கறக்கும். இந்த மாடு கொடுத்தாச்சுன்னா, நம்ம நண்பர் கொடுத்தாச்சுன்னா 77,000க்கு இந்த மாடு கொடுத்தாச்சு.
சரிங்க. கண்ணு.
நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர்னா அவர் ரொம்ப நாளாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்க இதை வாங்கியிருக்காங்க 77,000க்கு.
ம் சரிங்க. 77.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. இதெல்லாம் கறவையெல்லாம் எப்படி எதிர்பார்க்கலாம்?
இதெல்லாம் ஒரு 20 லிட்டர் நெறி கறக்கணும். மாடு நல்ல மாடு கண்டிப்பா வரணும்.
20 லிட்டர் கிட்டத்தட்ட வந்துடும் இல்லைங்களா?
இன்னும் மாடு நல்ல காம்பு விலாசம் பாருங்க.
ம்
இன்னும் மடி டைம் இருக்கு.
சரி. ஆ
இன்னும் ஃபுல்லா மடி எடுத்தானே கண்ணு போடும்.
ம் நல்லா பெரிய மடி செட் பண்ணுங்க.
ஆமாண்ணா, நல்ல பெரிய மடி செட்ண்ணா.
சரி, ஓகே.
அடுத்து இதுனா இது ஒரு ஜெர்சி கிராஸ் மண்ணா.
ம்
ஜெர்சி கிராஸு கண்ணுன்னு ஒரு 2-3 நாள்ல போட்டுருது.
சரிங்க.
நல்ல குணம், காம்பை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆ
நல்லா அடிக்கு ஒரு காம்பு, நல்லா கறக்கணும்.
ம் அதாவது நீங்க சொன்ன மாதிரி இந்த காம்பினோட இடைவெளி அதிகமாக இருந்தாலே பால் அதிகமாக கறக்கும் இல்லைங்க?
இன்னும் மடி செட் இருக்கு, கண்டிப்பா கறக்கணும்.
ம் சரிங்க.
பல்லு கடமுளப்புனா ரெண்டாவது ஈத்துனா பால் நல்லா ஒரு 15 டு 20 லிட்டர் கண்டிப்பா இது கறக்கணும்.
ம் ம்
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா 75,000, 75ண்ணா.
75. சரி, ஓகே.
ஆமாண்ணா. இது கிராஸ் மாடுனால ஃபேட்டஸ் நமக்கு கவலைப்படவே தேவையில்ல.
ம்
நல்லா ஃபுல்லாக ஃபேட்டஸ் நமக்கு நல்லா வரும்ண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அடுத்து இது பாருங்க, ஒரு கருப்புச்சட்டமான ஜெர்சி மாடுனா, இந்த ஹெச்எப் மாடுனா, ஹெச்எப் கிராஸ்னா இன்னும் ஒரு 25 நாள் டைம் இருக்குண்ணா.
ம் சரிங்க. ஆ சரிங்க
ஆமாண்ணா. நல்ல கலர்னா நல்ல நல்ல மாடு. இன்னும் ஒரு 25 நாள் டைம் இருக்கு. ஃபுல்லா மடி எடுத்தா கண்ணு போடுது.
சரிங்க.
ஆமாண்ணா. மடி வடையால் இந்த மாட்டோட மதிப்பே கூட தானே இருக்கு.
Okay okay.
ஏன்னா கண்ணு போட மடி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் நெருக்கம் ஆயிரும் இல்லைங்களா?
ஈஸியா ஒரு 20 நாளைக்கு மேல ஆகுண்ணா.
20 நாளைக்கு மேலே ஆயிரும்.
20 நாளைக்கு மேல ஆகும்.
ம் பேட்ச் நல்லா அருமையான பேட்ச் பேட்ச்.
அருமையான பேட்ச்னா, நல்ல கலருனா, நல்ல 4 பல்லு கிடையாதுண்ணா.
ம் சரிங்க.
தலையீத்து தானா, தலையீத்து நல்லா பெருவெட்டு கிடையாதுண்ணா.
ம் சரிங்க.
ஆமாண்ணா. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 82,000.
ம் சரி, 82 ரூபா.
82 ரூபாய்ண்ணா. அடுத்து இது பாருங்கண்ணா, இது ஒரு கருஞ்சவளைன்னு சொல்லுவாங்க, செம்பூத்துன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம் சரிங்க.
தலையீத்து கிடையாதுண்ணா.
ஆ ம்
நல்ல ஏ ஹைட்டுக்கே இருக்கும். நல்லா 2 பல்லு, நல்ல 2 பல்லுலேயும் நல்லா ஹெவி சைஸ் கிடையாது.
சரிங்க.
ஒவ்வொருத்தவங்க கூட இப்போ வெளியில் இருக்கவங்களாம் நினைப்பாங்க, எங்கிட்ட வந்து செட் ஆகி ஒரு மாசம் கழிச்சு கண்ணு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா அதை கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
ம்
ஒன்று 25 டு ஒரு 30 நாள் ஆகும்.
சரிங்க. ம் சரிங்க.
நல்லா மடி வந்து தானே கண்ணு போடுது. ஆமாண்ணா.
அப்படியே அப்படியே டார்க் பிளாக்ல இல்லைங்களா?
ஆமாண்ணா. அப்படியே கருஞ்சவளையா இருக்கணும்.
ஒரு செவலை கலந்த மாதிரி.
செவலங்க பாருங்க, அப்படியே கருஞ்சவளையா இருக்கும்.
ஆ
நான் பார்த்தா செம்பூத்துன்னு சொல்லுவாங்க.
ம்
பியூர் டார்க் கிடையாதுண்ணா, பியூர் கருப்பு கிடையாது, பிளாக் வராதுண்ணா.
சரிங்க. ம்
இதுன்னு ஒரு 30 நாள் கழிச்சு தான் கண்ணு போடும்.
சரிங்க.
அவங்க கிளைமுக்கு செட் ஆகி வேணுங்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாங்க.
சரி, ஓகே.
நல்லா தலையத்துல நல்லா பெரிய சைஸு, தலையத்துல குணம் நல்ல குணம்ண்ணா.
ம் ஆ
தலையத்துல இவ்வளவு குணமா இருக்காது. நல்லா காம்பு குணம் தலையத்திலேயே நல்லா கருங்காம்பு இருக்கு.
ம்
நல்லா ஃபுல்லா மடி எடுத்தாலும் அந்த மாடு கண்ணு போடும்.
ம்
குறைஞ்சது ஒரு 25 நாள் வச்சிருக்கணும்ண்ணா.
ஓ
வச்சிருந்தா அந்த மாட்டோட மதிப்பே வரணும். இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 74,000.
ம்
ஆமாண்ணா. 2 பல்லுனா நல்லா பெரிய ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடுனா பியூர் ஜெர்சினா.
ம் சரிங்க.
இந்த மாடு கொடுத்தாச்சுன்னா நம்ம நண்பர் கொடுத்துருக்க 63 ரெண்டு மாடு சேர்த்து கொடுத்துருக்குண்ணா. அது ரெண்டு 1.25 கொடுத்துருக்குண்ணா. இதுவும் அந்த மாடு ரெண்டு சேர்த்து.
சரிங்க. பக்கத்தில் இருக்கிற மாடு.
ஆமாண்ணா, அது கடவூர்ல சேர்மன் ஒருத்தர் கொடுத்துருக்கு.
சரிங்க.
ரெண்டு மாடு 1.25 கொடுத்துருக்குண்ணா.
ஆ.
அவ்வளோதானே போக போகுது. நம்ம சேனலை பார்த்தா வாங்கியிருக்காங்க.
சரிங்க.
அங்கே திண்டுக்கல் மாவட்டம்ண்ணா, அங்கே போகுதுண்ணா அது ரெண்டும்.
ம். சரி, ஓகே.
ஆமாண்ணா. அடுத்து இது பாருங்கண்ணா, இது ஒரு செவலை சட்டை மாடுண்ணா.
ஆ.
நல்ல இந்த கலர் ரேர் கலர்ண்ணா.
ம்.
கலர் கிடைக்கிறது ரொம்ப சிரமம்.
சரிங்க.
நல்லா பார்த்தீங்கன்னா கொம்பு பார்த்தீங்கன்னா புல்லட் கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த தலை ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காத ஒரு நல்லா பிடிச்சி விரும்பி வாங்குறவங்களும் இருக்காங்க.
ம். ஓகே. அந்த கொம்பு கொஞ்சம் அந்த ஒன்று ஒன்று கிராஸ் மாதிரி வருது.
கிராஸ் மாடு, கிராஸ் தானா இது?
ஓகே.
பியூர் ஜெர்சியில வராது, ஜெர்சி கிராஸ் தானா.
ம். ம்.
நல்ல காம்புக்குன்னா நான் கண்ணு போட ஒரு 10 நாள் ஆகுண்ணா.
சரிங்க.
ஃபுல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
நல்ல காம்புக்கு இடைவெளி 2 நேரம் 15 to 17 litre பால் கறக்கணும். அது 20 லிட்டரு சொன்னாங்க, ஒரு 16 to 17 litre குறையாது.
சரிங்க.
நல்லா கறக்கூடிய மாடுண்ணா.
ம்.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா 74,000.
ம். ம்.
ஆமாண்ணா, ஒரு முன்ன பண்ண 1000 முன்ன பண்ண கொடுக்கலாண்ணா.
சரி.
மாடு நல்ல மாடு, எல்லா கிளைமேட்டும் இந்த மாடெல்லாம் செட் ஆகணும்.
ம்.
ஆமாம். அடுத்து இதை பாருங்க, இது ஒரு 6 புல்லுனா ரெண்டாம் நீத்துனா.
ம்.
கண்ணு இன்னைக்கு காலையில தான் போட்டிருக்கு.
சரிங்க.
கண்ணு கிடையாது கண்ணு போட்டிருக்குண்ணா.
ஆ.
ஆமாண்ணா. இது ஒரு ஜெர்சி கிராஸ்ண்ணா.
ம்.
இதுவும் வெயில் மழைக்கு எதுக்குமே தாங்கணும் அந்த மாடு. எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு தாங்கண்ணா.
சரி. இதெல்லாம் எவ்வளோ கறவையில் எதிர்பார்க்கலாங்க?
ஒரு 20 லிட்டர் நெறி கறக்கணா ஒரு 5 லிட்டர் குறையாதுண்ணா. 20 லிட்டருக்கு மேலேயே சொல்லலாம், 22 23 கூட.
ம்.
ஒரு நம்ம கம்மியாக சொல்கிற ஒரு 5 லிட்டர் குறையாதுண்ணா.
சரி, ஓகேங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. அதாவது இப்போ நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு 20 மாடுகளுக்கு மேலே காமிச்சிருந்தீங்க.
ஆமாண்ணா.
ஸோ இப்போ விலையை பொறுத்த வரைக்கும் எப்படிண்ணா ஒரே ரேட் தாங்களா இல்லை?
ஏன்னா ஒரு 1000 2000 முன்ன பண்ண கொடுக்கலாண்ணா.
ம்.
மேக்ஸிமம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 60 ரூபாயில இருந்தாலும் ஸ்டார்டிங்கே மாடு இருக்குதுங்கண்ணா.
சரிங்க. அது
காலையிலேருந்து ஒரு 10 மாடுக்கு மேலே கொடுத்தாச்சு.
ம்.
எல்லாம் ஹெச்எப் மாடு பெரிய மாடாகவே இருந்தது, எல்லாமே கொடுத்தாச்சுண்ணா.
சரி.
பாருங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட் பிரச்சனாலேயும் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் கண்ணு போட கிட்டத்தட்ட 20 நாள் டைம் இருக்கு.
சரிங்க. ம்.
அவங்க டக்குன்னு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுத்தாங்க. அவங்க காட்டு அவங்களுக்கு பண தேவைக்காக கொடுத்தாங்கன்னா எல்லாருமே இந்த மாடு கொடுக்க மாட்டாங்க, ஃபுல்லாக மடி எடுத்து தான் கொடுப்பாங்க.
சரி. ம். சரிங்க.
அதனால பார்த்தீங்கன்னா இது இந்த மாடு வாங்குறவங்களாம் அடுத்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் பெருவெட்டு ஆகணும்.
ஓகே ஓகே.
தலையித்த அது ரெண்டாவது நீத்தில் நல்லா இன்னும் பெருவெட்டு ஆகிக்கணும்.
சரிங்க. அதாவது விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு 60 ரூபாய்க்கு மேலே தான் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நம்மகிட்ட 60 ரூபாயில இருந்தானே இருக்கு. 60 ரூபாயில இருந்து இல்லை, நம்ம கொஞ்சம் குவாலிட்டியாக நல்ல மாடை தானே வாங்குறோம்.
என்ன காரணம்னா 60 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கு?
அதனால இங்கே காட்டில் வாங்குறது
சரி. ஆனால் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பெருவெட்டு மாடுகள் தான் இருக்குது.
அந்த பெருவெட்டில் நல்ல மாடுகளாக தான் நம்மகிட்ட இருக்கும். நல்லா குவாலிட்டியாக வாங்குறதுனால நம்மளே ஸ்டார்டிங் 60 ரூபாயில இருந்தா மாடு வாங்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
60 ரூபாயிலேருந்து 1.10 1.20 1.5 வரைக்கும் கூட மாடு இருக்கு. கருப்பு சட்டையில மொட்டை, பியூர் ஹெச்எப்பு எல்லா மாடும் நம்மகிட்ட கிடைக்கணும்.
ம். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நிறைய வியாபாரிகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி இங்கே லோக்கல்லே வந்து வாங்கிக்கிறாங்களா இல்லை?
ஆமாங்கண்ணா. நம்ம லோக்கல்லே வாங்கிக்கிறாங்கன்னா, அதுவும் இல்லாமல் நான் வியாபாரிக்கு ஒரு சில பேர்த்துக்கு நிறைய பேருக்கு மாடு கொடுத்துட்டு இருக்கேன். கேரளா வியாபாரிக்கு அவங்களாம் ஹெச்எப் மாடு பெரிய மாடு தான் வாங்குவாங்க.
சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க.
ஹெச்எப் மாடு பெரிய மாடு கேரளாவுக்கு எனக்கு ஒரு 10 மாடு நெருக்கி போச்சுண்ணா.
ம்.
ஆலப்புழாவுக்கு போயிருக்குது.
ஓகே.
அதனால மாடு இப்போ எப்படி மாடு தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேண்ணா.
சரி, ஓகே. ஆனால் அது வந்து நம்மளுடைய பண்ணை இருக்கக்கூடிய இடம் எங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போ வெளியூர்கள்லேருந்து பார்க்கக்கூடிய நபர்கள் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்களா?
கரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கலாங்கண்ணா. வேணுங்கிறோம் நம்ம நேரில் நம்ம ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா, நம்மளால ஃபோனே எடுக்க முடியலனாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க. சரி, ஓகே.
ஒரு நிமிடம் நம்ம ஃபோன் கூட நம்மளால அட்டன் பண்ண முடியாமல் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா பண்ணால் கூட ரிப்ளை பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
சரிங்க. வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணிடுவீங்க. சரி, ஓகே. ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க.
சரிங்கண்ணா.
மோகன் டைரி ஃபார்மில் எந்த மாதிரியான மாடுகள்லாம் இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்கண்ணா.